Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் எதிர்க்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான திரு pasumponpandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அதிமுக இருந்து நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி மூத்த தலைவர்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிற நிலையில edappadi பழனிசாமி அவர்கள் sasikala, தினகரன், ops போன்றவர்களை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறாரு. அது பற்றிய உங்கள் கருத்து என்ன?
ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுச்சா அப்படின்னு கிராமத்துல ஒரு பழமொழி இருக்கு. இவரே ஒண்ட வந்த பிடாரி, இது ஊர் பிடாரியை விரட்டுனது மாதிரி புரட்சி தலைவி அம்மாவுடைய மரணத்துக்கு பின்பாக ஏற்பட்ட பிளவில் கூவத்தூரில் நடந்த கூத்தில் sasikala அவர்களால் ஏலவிடப்பட்ட முதலமைச்சர் பதவியை ஏலத்துக்கு எடுத்த ஒரு ஒப்பந்தக்காரர் தான் edappadi பழனிசாமி. அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டா, sasikala, ops போன்றவர்களை கட்சியில இணைத்தா அவங்க அளவுக்கு இருக்கிற ஆளுமை இல்லை. முதல் அந்த ஆளுமைக்கு போட்டி போடுறதுக்கு முடியாம இயலாமை காரணமாக அவர்தான் கம்பராமாயணத்திலிருந்து சேக்கிலான்னு சொல்லுவாரு. சாதாரணமா பிரிகேஜி பிள்ளைக்கு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு அரசியல்ல இன்மூர்ச்சேவுட் பெர்சன் பழனிசாமி. ஏழை விட்டாங்க sasikala குடும்பம். ஏழை விடும்போதெல்லாம் ஏலம் எடுத்த கான்ட்ராக்டுக்காரர் தான் edappadi பழனிசாமியை தவிர அவர் அதிமுக ரத்தம் சிந்தி 72ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது வத்தலக்குண்டு ஆறுமுகமும் பூலாவரி சுகுமாரும் சிந்திய ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட அதிமுகவை பத்தி edappadi பழனிசாமிக்கு என்ன தெரியும்? அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியோ ஆடி மாசத்துல அடிக்கக்கூடிய காத்துல வந்து குப்பை வந்து கோபுரத்துல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துட்டாரு ஏழை எடுத்துட்டு. இதை தக்க வச்சு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதிமுக என்பது ஒரு ஏழை எளிய மக்களுக்காக புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்து இது சாதாரண சாமானிய மக்களுக்கான ஏழை எளிய மக்களுக்கான வாழ்வாதாரமான கட்சி தான் அதிமுக என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து தரப்பு தலைவர்களும் ஒருங்கிணைந்து அதிமுகவை நடத்தினால்தான் எதிர்காலத்துல தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமமான ஒரு திராவிட இயக்கமாக வரணும், கொள்கை ரீதியா வரணும். அதுவும் edappadi பழனிசாமி கையில பூரா மஞ்சள் கயிறு, சேப்பு கயிறு, சிங்கி சிங்கன்னு கட்டிக்கிட்டு கொள்கை இல்லாம ஏன் பாஜக கட்சி கூட கூட்டு சேர்ந்தா, ஏன் விலகணும், அதுக்கு சித்தாந்த ரீதியான காரணம் சொல்ல தெரியல இன்னைக்கு வரைக்கும். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைவர் கலைஞருக்கு பின்பாக நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் பெரியார் அண்ணாவுடைய சித்தாந்தங்களை இன்றைக்கு இந்தியா முழுவதும் திராவிட மாடலை பேசுகின்ற அடிப்படையில் நடத்துகிறார். அது மாதிரி இது ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்கு ஆரம்பிக்கப்பட்ட அதிமுகவை கடந்த 4 ஆண்டுகளாக முதலமைச்சராக edappadi பழனிசாமி இருக்கும்போது மோடியின் காலில் விழுந்து கொத்தடிமையாக இருந்துவிட்டு இப்பொழுது அதிமுகவுக்கு விழுகக்கூடிய 8% வாக்குகள் குறைந்திருக்கிறது. இந்த நிலைமையிலேயாவது சுதாரித்துக் கொண்டு அனைவரையும் ஒருங்கிணைத்து சென்றால் அதிமுக மீண்டும் வலிமையுள்ள இயக்கமாக இருக்கும். ஆனா தன் இயலாமை, ஓட்டப்பந்தயத்தில் ஓட முடியாதவன் தான் ஒரு ஆள் மட்டும் ஓடிட்டு வெற்றி பரிசு பெறலாம்ன்ற மாதிரி இவரு sasikala வை கண்டா பயம், ops கண்டா பயம். உங்க தலைமை ஏற்றுக்கொள்ளுங்க, அவங்க தயார்னு சொன்னா ஏத்துக்கிறீங்களா? தலைமை தாங்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லையே. அதனால அவரு பயத்தால், போட்டியில் கலந்து கொள்ள முடியாத இயலாமையால் அதிமுகவில் தொடர்ந்து அவர் ஒரு அரசியல்வாதியாக பரிணாமித்த காரணத்தால், ஒரு வியாபாரியாக, ஒரு ஏலதாரியாக தொடர்ந்து அவர் நடந்து கொண்ட காரணத்தால் அரசியல் களத்தில் அவர் விளையாட தெரியவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்போ அதிமுகல இருக்கிற பலரே வந்து பாத்தீங்கன்னா edappadi பழனிசாமி அவர்களுடைய தலைமையை பார்த்து ரொம்ப அதிருப்தியில இருக்கிறதா ஒரு தகவல் சொல்றாங்க. அது என்னதுங்க ஐயா?
இப்ப கலைஞர் அவர்கள் இறந்தார்கள். திமுகவை தலைவராக ஸ்டாலின் வந்தார். வந்த உடனே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தமிழகத்தில் edappadi பழனிசாமி தலையில் ஆட்சி இருக்கும் பொழுது, மோடி ஒன்றியத்தில் ஆட்சியில் பிரதமராக இருக்கும் பொழுது, அன்றைக்கு ஒரு சீட்டு கூட 2014 திமுக வெற்றி பெறல, புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது. ஆனா 2019 கலைஞர் மரணத்துக்கு பின்னாடி திமுக தலைவராக பொறுப்பேற்றவுடன் 38 தொகுதிகளில் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வைத்தார் நம்முடைய ஸ்டாலின். அவர் ஆளுமை மிக்க தலைவர். ஆளுங்கட்சியாக நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க edappadi, உங்க கையில முழுமையா கட்சியை கொடுத்துட்டு சின்னமா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ops பொம்மை மாதிரி இருக்காரு, ஒருங்கிணைப்பாளர் பேர்ல தான் இருக்காரே தவிர துணை முதலமைச்சர் பொம்மை அளவுல இருந்தாரு. முழு அதிகாரம் edappadi இருந்துச்சு. மோடி உங்க கையில பாக்கெட்ல இருந்தாரு.
அப்படின்னு உங்களால வெற்றி பெற முடியலன்னா நீங்க ஆளுமைக்கு தயாரா இல்லை, ஆளுமையான தலைவர் இல்லை. ஏன் தலைவர்களை அவங்க வெறுக்கிறாங்கன்னா அதான் காரணம். அதுக்கு பின்னாடி ஆளுங்கட்சியா இருக்கும்போது உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. உள்ளாட்சி தேர்தலே திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் மரணத்துக்கு பின்பாக இரண்டாவது வெற்றியை பெற்று தந்தார் நம்முடைய ஸ்டாலின். அவர் ஆளுமை மிக்க தலைவர். நீங்க முதலமைச்சர் இருக்கீங்க, ஒன்றியத்துல மோடி உங்களை ஆதரிக்கிறாரு, நீங்க செய்ய தவறுகளை பூரா அவர் வந்து ஆதரிக்கிறாரு, அப்பயே உங்களால வெற்றி பெற முடியல. 2021 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் தோல்வியை சந்தித்தது. இன்றைக்கு மிக மிக கேவலமான முறையில 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்கள்ல பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு, அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு. அப்ப இவருக்கு ஆளுமை மிக்க தலைவராக ஒரு கட்சிக்கு ஒற்றை தலைமை வேண்டும்னு சொன்னாரு, ரெட்டை தலைமை வேணாம்னு சொன்னாரு. ஒற்றை தலைமையும் கொடுத்தாச்சு, ரெட்டலை வேணும்னா ரெட்டலையும் கிடைச்சிருச்சு. பிஜேபி கூட்டணி உலகனா சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவார்னு ஒரு நாடகத்தை போட்டாரு. அப்படி விலகி பார்த்தாரு. இவரால் தொடர் தோல்வியை அதிமுக சந்திப்பதால் இவரால் அதிமுகவை நடத்த முடியாது. இவர் தலைமையில் அதிமுக இருந்தால் இந்த கேப்டன், அதாவது கப்பல்ல போட்டுற கேப்டன் சரியா இருந்தா தான் கப்பல் போக முடியும். விமானம் ஒழுங்கா போகணும்னா விமானி சரியா இருக்கணும். விமானிங்கிறது ஓட்ட தெரியாத விமானியா இருக்காரு. அதிமுக என்ற கப்பலை, அதிமுக என்ற விமானத்தை, உயர பறந்த விமானத்தை நடுக்கடலில் எவ்வளவு பெரிய சூறாவளியிலையும் சென்ற அதிமுக என்ற கப்பலை நடத்துவதற்கு மாலுமி சரியில்லை என்ற முடிவுக்கு அதிமுக தொண்டர்களும் வந்து விட்டார்கள், பொதுமக்களும் வந்து விட்டார்கள், இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து விட்டார்கள். எந்நேரமும் அதிமுக தலைமை பதவியிலிருந்து edappadi பழனிசாமி இறக்கப்படலாம், இறக்கப்படுவார், கட்டாயம் இறக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
இப்போ sasikala, தினகரன், அதுக்கப்புறம் ops இவங்களை எல்லாம் சேர்த்துக்கிறதுனால தன்னுடைய அரசியல் அந்தஸ்து குறைஞ்சிரும் அப்படின்னு eps அவர்கள் பயப்படுறாரா?
அதான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்ல, அரசியல் அந்தஸ்து போட்டி போடலாம்ல. நீங்க அண்ணா மறைவுக்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துல மிக பெரும் தலைவர்கள் Navalar, Mathiyazhagan, C P Sitrarasu, N V Natarajan போன்ற தலைவர்கள்லாம் இருந்தாங்க. ஆனா கலைஞர் அந்த போட்டியில வெற்றி பெற்று வந்தார்ல. இன்னைக்கு அதுக்கு பின்னாடி அவருடைய பையன்ற காரணத்துக்காக மட்டும், மகன்ற காரணத்துக்காக மட்டும் ஸ்டாலின் வரல. தன்னுடைய ஆளுமையை, திறமையை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். திமுக மாவட்ட பிரதிநிதியாக, பொதுக்குழு உறுப்பினராக, அதே மாதிரி சென்னை மேயராக, துணை முதலமைச்சராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, இப்படி படிப்படியா வர்றாரு. கலைஞர் மகன்றதுக்காக மட்டும் வர முடியல. பெரும் தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, அறிவுஜீவிகள் இருக்கக்கூடிய கட்சி திமுக, போட்டியிடணும். ஆனா edappadi பழனிசாமியால ops கூடயோ, டிடிவி கூடயோ, sasikala கூடயோ சரிக்கு சம அரசியல் களத்தில் நிற்பதற்கு அவருக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை.
ஆகவே பதுங்குகிறார், பயப்படுகிறார். ஆகவே அதிமுக என்ற கட்சியை அழிப்பதற்கும் தயாரா இருக்கிறார்.
தன்னுடைய சொந்த சுயநலத்துக்காக அவர் கட்சியை கூட அழிக்கிறதுக்கு அவர் தயாரா இருக்கிறான்னு சொல்றீங்க.
அதிமுக பொதுச்செயலாளர் லெட்டர்பேடு கட்சியா கொண்டு போலான்னு பாக்குறாரு அதிமுகவை. அது நடக்காது. தொண்டர்கள் விரும்பவில்லை. எடப்பாடியின் செயலை தொண்டர்கள் விரும்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஒருவேளை தினகரன், sasikala, ops இவங்கெல்லாம் ஒண்ணு இணைகிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இவங்க ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா? அதிமுக திரும்ப ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
இவங்க எல்லாமே உண்மையை பேசணும் மக்கள்கிட்ட. 4 பேருமே 4 காரணம் சொல்லியிருக்காங்க. சசிகலாவை பொறுத்தளவில் 2 முதலமைச்சர்களை நாட்டிற்கு அடையாளம் காட்டியவர் ops eps. எதற்காக உங்களை எதிர்த்து தர்ம யுத்தம் நடத்தினார் ops அப்படின்ற உண்மையை தொண்டர்களுக்கு நாட்டுக்கும் sasikala சொல்ல வேண்டும். ஏன் வாயை திறக்க மாட்டேன்றீங்க? டிடிவி தினகரன் சின்னம்மாவே ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு வரைக்கும் தனி கட்சி நடத்தும் மர்மம் என்ன நாட்டுக்கு சொல்லணும். நாடு உங்களை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி, edappadi பழனிசாமி உங்க தலைவியை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி, ops உங்களை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி ஏன் டிடிவி தினகரன் உங்களை ஏத்துக்கலன்னா? உங்க அக்கா மகன் தானே, உங்களால் அடையாளம் காட்டப்பட்டவர் தானே, உங்களை வச்சது அடையாளமே, அவர் அடையாளமே சசிகலானால தானே. அவருக்கு என்ன அரசியல்ல பெரிய பின்புலம்? அவரை ஏன் உங்களை ஏத்துக்கல? ஏத்துக்கிறதுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு டிடிவி நாட்டுக்கு சொல்லணும். அதே போன்று ops sasikala அவர்கள் தான் அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம். நான் சசிகலாவை பற்றி 10% சொல்லியிருக்கிறேன், இன்னும் 90% சொல்ல வேண்டியிருக்கிறது என்று அம்மாவின் நினைவிடத்திலே உட்கார்ந்து கொண்டு 45 நிமிடம் தியானம் பண்ணிட்டு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கு அவர் பதில் சொல்லணும். இதெல்லாம் மக்கள் கேட்காம விட மாட்டான். நீங்க ஒருங்கிணைந்தா மட்டும் உங்களை அதிமுக தொண்டை ஏத்துக்கிற மாட்டான். புரட்சி தலைவர் மரணத்துக்கு காரணம் யார்? ops பதில் சொல்லணும். ஆறுமுக விசாரணை கமிஷன் வேண்டும் என்று ops கோரிக்கை விடுத்தார். அப்பொழுதுதான் நான் இணைவேண்டு edappadi பழனிசாமியிடம் ஒரு கண்டிஷன் போட்டார், ஒப்பந்தம் போட்டார். நான் துணை முதலமைச்சராக ஒருங்கிணைப்பாளர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் edappadi அவர்கள் அம்மாவுடைய மரணத்தில் கூடிய மர்மங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு ஆறுமுக விசாரணை கமிஷன் அமைத்தார் edappadi பழனிசாமி. கடைசி வரைக்கும் ஆறுமுக விசாரணை கமிஷன்ல போய் தியானம் பண்ணும்போது sasikala மேல சந்தேகம் சொன்ன ops ஆறுமுக விசாரணை கமிஷன்ல கடைசியா போய் ஏன் வந்து உண்மையை சொல்லாம வந்தீங்க?
edappadi Palaniswami sasikala அவர்களை சிறைக்கு அனுப்பினதுக்கு பின்னாடி அவங்கதான் உங்களை முதலமைச்சர் ஆகிட்டு போனாங்க. ஏன் வந்து அவங்கள கட்சியை விட்டு நீக்குனீங்க? டிடிவியை நீக்குனீங்க, ops நீங்கள் எதுக்கு இணைஞ்சீங்க? நாட்டுக்கு சொல்லுங்க. 4 ஆண்டு காலம் தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்த்த அனைத்து மக்களுடைய திட்டங்களை, மோடி கொண்டு வந்த திட்டங்களை நீங்களும் ops eps சேர்ந்து ஆதரித்ததன் மர்மம் என்ன? நாட்டுக்கு சொல்லணும். ஏன் இப்பொழுது பிஜேபி விட்டு விலகினீங்க? அதுக்கு விளக்கம் சொல்லணும். இதெல்லாம் மக்கள் எதிர்பார்ப்பு. நீங்க சேருவீங்க, பிரிவீங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவானா? ஏன் இப்ப பிரிஞ்சீங்க? ஏன் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க? மீண்டும் கொள்ளையடி போவா? மீண்டும் யாரை கொல்ல போறீங்க? அம்மாவுடைய மரணம் என்ன? சாதாரண சாமானியமான மக்கள் அம்மாவுடைய மரணத்தை இன்று வரை சாதாரண மரணமாக கருதவில்லை. அவர் மரணத்திலே சந்தேகம் இருப்பதாக மக்கள் கருதுகிறார்கள். கருத வைத்தவர் ops. RK நகர் தேர்தலில் sasikala சின்னம்மா படத்தை எல்லாம் கிழித்து அவருடைய படத்திலே சாணி அடிக்கை செய்தவர் ops, மதுசூதனை வேட்பாளர் நிறுத்தி. அதே போன்று இன்றைக்கு sasikalaவும் டிடிவியும் ops அதிமுகவை சுக்குநூறாக்கி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியை தூக்கி பிடிப்பதன் மர்மம் என்ன? நாட்டுக்கு சொல்ல வேண்டும். பிஜேபி தான் அதிமுகவை உடைத்தது. பிஜேபி தான் RK நகர் இடைத்தேர்தலில் இரட்டலையை முடக்கியது. இரட்டலைக்கு லஞ்சம் கொடுத்தார் என்று சொல்லி டெல்லி திகார் சிறையிலே டிடிவி தினகரனை அடைத்தது பிஜேபி. இன்றைக்கும் அதிமுகவை சுக்குநூறாக உடைத்துக் கொண்டிருப்பது பிஜேபி. அந்த பிஜேபியுடன் கைகோர்ப்பிற்கு sasikalaவும் டிடிவி ops ஏன் கோர்த்து ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள்? மக்கள் விரோத திட்டங்களை, நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை, இன்றைக்கு அரசியல் சட்டத்தை, குற்றவியல் சட்டங்களை திருத்தி மாற்றி கொண்டு வந்து மக்களை சர்வாதிகார நாடாக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி எதிர்த்து sasikala குரல் கொடுக்காத மர்மம் என்ன? டிடிவி குரல் கொடுக்காத மர்மம் என்ன? ops தாமரை மலர வேண்டும் என்று ராமநாதபுரத்திலே பலாப்பழத்தில் நின்ற மர்மம் என்ன? இதெல்லாம் மக்களுக்கு சொல்லணும். நீங்க அடிச்சுக்கிறீங்க, கூடிக்கிறீங்க, அந்த அம்மா எப்படி செத்தான்னு சொல்ல மாட்டீங்க, நீங்களே குற்றம் சொல்லுவீங்க, அப்புறம் நீங்களே ஒண்ணு சேருவீங்க, அப்புறம் நாங்க ரெட்டையில் நிற்போம்னா மக்கள் ஓட்டு போடுவானா? தொண்டை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அதிமுக தொண்டர்கள் எந்த கட்சிக்கும் போல, எங்கேயும் போக மாட்டான், அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஆனா ஒரு நல்ல தலைமையை, ஒரு ஆளுமிக்க தலைமையை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சொன்னார்கள், எனக்கு பின்னாலும் அதிமுக இருக்கும், 100 ஆண்டுகள் இருக்கும், கடைசி தொண்டன் அதிமுக நடத்துவார் என்று சொன்னார். எங்களை போன்று நடத்துவதற்கு தயாரா இருக்கும். ஆனா நீங்க சொல்லணும், உண்மையை உடைங்க. அம்மா தியானத்துல உட்கார்ந்து பேசுறீங்களா, அம்மா நினைவிடத்துல ops மறந்துட்டாங்களா நாட்டு மக்கள் நினைக்கிறீங்களா? sasikala மேல குற்றம் சொன்னீங்களே, ஒரு குடும்பத்தின் பிடியில் கட்சி இருக்கலாமா, ஒரு குடும்பத்தின் பிடியில் ஆட்சி இருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்களே, திரும்ப இப்ப எதுக்கு sasikala குடும்பத்தின் பிடியில கொண்டு போய் சேர்க்க நினைக்கிறீங்க? விளக்கம் சொல்லுங்க. 1.5 கோடி தொண்டர்களுக்கு விளக்கம் சொல்லுங்க. sasikala குடும்பத்தின் கீழ் இந்த கட்சி இருக்கக்கூடாது, ஆட்சி இருக்கக்கூடாது. அன்னைக்கு நடந்தது தர்ம யுத்தம் என்று சொன்னால், இப்பொழுது மீண்டும் sasikala வும் டிடிவி கட்சிக்குள்ள வரணும் என்று சொன்னால் இது அதர்ம யுத்தமா தர்ம யுத்தமா? ஓகே சொல்லுங்க. நீங்க கொள்ளையடிப்பதற்கும் கொள்ளையடித்த பணத்தை பாதுகாப்பதற்கும் தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகளை காட்டி கொடுப்பீங்க, கொத்தடிமைகளாக இருப்பீங்க, பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர விடுறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. கடைசியில தோத்து போடுறதுக்கு நாங்க ஒண்ணு சேரும்னா மக்கள் ஓட்டு போடுவானா? இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள். அதனால இவர்கள் ஒன்று சேர்ந்தால் மட்டும் பெரிய மாற்றம் ஏற்படாது. இதற்கெல்லாம் விளக்க வேண்டும். sasikala சொல்லணும், ஏன் edappadi பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லுங்க. ஏன் ops எடுத்தீங்க? நீங்க தானே முதலமைச்சர் ஆக்குனீங்க. ஏன் அவர் ராஜினாமா பண்ண சொன்னீங்க? ஏன் திரும்ப edappadi பழனிசாமியை போட்டீங்க? ஏன் edappadi பழனிசாமி நீ ஜெயிலிருந்து வரும்போது உங்களை பார்க்கல? என்ன காரணம்? நீங்க தானே முதலமைச்சர் ஆக்குனீங்க, ஏன் அவர் உங்களை எதுக்குறாரு? ஏன் எதுக்குறேன்றது edappadi பழனிசாமி சொல்ல மாட்டேன்றாரு. sasikala வை நான் ஏன் எதுக்குறேன் அப்படின்னு இன்னைக்கு சொல்லல. sasikala ஏன் நான் edappadi பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குனேன், இப்ப அவர் ஏன் என்னை எதுக்குறாரு அப்படின்னு அவங்களும் சொல்ல மாட்டேன்றாங்க. இது என்ன களவாணித்தனம்? கூட்டு களவாணித்தனமா? என்ன மர்மம்? உங்களை எதுக்குறாங்க, ஏன் எதுக்குறாங்கன்னு சொல்ல மாட்டேன்றீங்க. நீங்க அவங்கள ஆதரிச்சீங்க, நீங்களே முதலமைச்சர் ஆக்குனீங்க, இப்ப அவங்களை ஒத்துக்கிற மாட்டேன்றாங்க. ஏன் முதலமைச்சர் ஆக்குனீங்க, ஏன் ஒத்துக்கிற மாட்டேன்றாங்க? ரெண்டு விஷயம் சொல்லணும்ல, தொண்டர்களுக்கு சொல்ல தெரியணும்ல. அதனால இவங்க ஒன்று சேர்ந்தால் மட்டும் பெரிய மாற்றம் ஏற்படாது. இதற்கெல்லாம் விளக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
edappadi பழனிசாமி வந்துட்டு ஒரு சுயநலவாதி. அவர் அதிமுகவில நான் வந்து என்னை சேர்த்துக்கொள்ள நானே கேட்காத போது அவரே என்னை வந்துட்டு சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றது வந்துட்டு ஆணவத்துடைய உச்சம் அப்படின்னு சொல்லி ops அவர்கள் கருத்து ரொம்ப காட்டமா சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
edappadi Palaniswami என்ன சொல்லிருக்கணும்னு கேட்டா, பொதுக்குழு கூடி அவரை கட்சியை விட்டு நீக்கியது நான் என் தனிப்பட்ட அதிகாரம் அல்ல, பொதுக்குழுவில் மீண்டும் அவர் கருத்தை மறுபரிசீலனை சொன்னதான் ஜனநாயகத்தின் அடிப்படை. இது ஆணவத்தின் உச்சி தானே, அதிகார திமிர், ஆணவத்தின் உச்சி. அதான் அதுல மாற்றமான கருத்து இல்லை. அவரை சேர்க்கிறதும் சேர்க்காதும் பொதுக்குழுவை கூடிதான் நீக்குனாங்க. நான் மீண்டும் பொதுக்குழுவை கூடுறேன், அதுல கருத்தை ops கருத்தை நான் முன் வைப்பேன், அவங்க பொதுக்குழு என்ன முடிவு எடுக்குதோ அதை நான் கட்டுப்படுவேன்னு சொல்றதுதானே ஒரு ஜனநாயக அரசியல்வாதியுடைய கருத்தா இருக்க முடியும். அவர் தான் வளர முடியும். ஒரு பேசுறது சர்வதிகாரத்தனமான பேச்சு, ops அந்த மாதிரி உச்சகட்டமான திமிரான பேச்சு, அகம்பாவமான பேச்சு, அதிகார கொழுப்பான பேச்சு.
அதுவும் இல்லாம edappadi பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக இருந்து கூட்டணி இல்ல அப்படின்னு சொன்னாலும் அண்ணாமலை தான் கண்டிச்சு பேசுறாரு ஒழிய, அதாவது மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கண்டிச்சு பேசுறதனுடைய மர்மம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மர்மம் என்ன? அவர்கள் தொடர்ச்சியாக கோடி கோடியாக கொள்ளையடித்தார்கள். ops eps ஆட்சியில் இருக்கும்போது குடும்பி ஒன்றிய அரசு கையில இருக்கு. அதுக்கு அவங்க ஒரு காரணம், அண்ணாமலை ஒரு காரணம் சொல்லிட்டு மோடி திட்டங்களை எல்லாம் ஆதரிச்சுட்டு தான் இருக்காங்க. என்னைக்கா மோடி எதிர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் ops பிரச்சாரம் பண்ணாரா? சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி மோடி கட்சின்னு சொல்றாரா? ஆர் உதயகுமார்னு ஒருத்தர் இருப்பான் அந்த கட்சியில, ஒரு அமைச்சரா இருந்தா நினைக்கிறேன், துரோகி பையன். அவன் சொல்றான், நாங்க மோடியை பிரதமரா ஒத்துக்கிட்டோம், ஆனா அண்ணாமலை தான் கெடுத்துட்டாரு. அப்ப அவங்க மோடியை பிரதமரா ஒத்துக்கிட்டான்னு என்ன அர்த்தம்? பாஜக கட்சியை சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பதற்கு edappadi பழனிசாமி தயார் இல்லை. நாங்க அம்மா வழின்னு வாங்க, ஆனா அம்மா தான் லேடியா மோடியான்னு கேட்டாங்க. ஏ வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறு, இனிமேல் அதிமுக பிஜேபி கூட்டணி வைக்காதுன்னு சொல்லி மெரினா கடற்கரையில் இஸ்லாமிய பெருமக்களை திரட்டி இஸ்லாமிய மாநாட்டில் பேசுறாங்க. இது அம்மா வழியா? ஆர் உதயகுமார் பேசுவது அம்மா வழியா? ஒன்றிய அரசு மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வருகிறது, அதை எதிர்க்காமல் வெறும் அண்ணாமலை மட்டும் கண்துடைப்பாக எதிர்ப்பது அம்மா வழியா? அதனால அவங்க சித்தாந்தம் அவங்களுக்கு தெரியாது. ஊழல் லஞ்சம் கொள்ளை, ஊழல் லஞ்சம் கொள்ளையை அதிலிருந்து பாதுகாப்பதற்காக அவர்கள் மோடிக்கு ஜேதான் போடுறாங்க. இதனாலதான் சிறுபான்மை மக்கள் அதிமுக edappadi நம்பவில்லை. அவர் அதிமுக பிஜேபி விலகிருச்சுன்னு சொன்னாலும் மக்களுக்கு நம்பகத்தகுந்ததாக edappadi யோ அதிமுக தலைவர் ஆர் உதயகுமார் மாதிரி லூசு பயிலா இருக்காங்க. அதனால யாருமே மக்கள் உங்களை நம்பல. இவங்க சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பா இருக்க மாட்டாங்க அப்படின்னு கருதித்தான் இன்றைக்கு வந்து முழுமையாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணியை சிறுபான்மை மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், தலித்து மக்கள் ஆதரித்தார்கள். ஏன்னா இவங்க தலித்துக்கும் பாதுகாப்பானவர் இல்லை, அடக்கப்பட்ட மக்களுக்கும் பாதுகாப்பானவர் இல்ல. ஒன்றுபட்ட தமிழ் சமூகத்துக்கு விரோதமான பாஜக கட்சிக்கு கூட்டணி வைத்துக் கொண்டு இவர்கள் எப்படி வந்து மோடியை வைவாங்க? திட்ட மாட்டாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.